நடிகர் விஷால் அவங்களுக்கு அப்படி என்னதான் ஆச்சு? ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்க மயங்கி கீழே விழுந்திருப்பாங்க. அது எல்லாத்தையும் அங்கே என்ன நடந்துக்குதுன்னு எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்லணும்னு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணது ஒரே ஒரு மேலே மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கே கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருநங்கைகளுக்கான அழகிய போட்டி பார்த்தா நடை நடந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சீஃப் கெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதமும் வாங்கியிருக்க மாதிரி நிறைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ரொம்பவும் வைரலாக பேசப்பட்டது. ஆனால் அங்கேயே பார்த்தீங்கன்னா மயங்கி கீழே விழுந்திருப்பாங்க. ஸோ இவங்க கீழே விழுந்ததுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விஷால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா மதகராஜா அந்த ஒரு படத்தோட ஈவெண்ட்டு பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. நடிகர் விஷால் அவங்க அதில் பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது அவங்களோட படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. ஸோ அதனால் என்னென்னா இவங்க போக அந்த ஸ்டேஜில் ஏற சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த மைக்கை பிடிச்சி பேச சொல்ல பார்த்தீங்கன்னா கை காலில் நடுக்கம் கொடுத்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா கை காலெலாம் தானாகவே ஆட ஆரம்பிச்சிச்சு. அதனால் அங்கே இருந்த ரசிகர்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஷாக்கு. விஷால் அவங்களுக்கு அப்படி என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்போத்துலேருந்தே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுட்டாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் சோஷியல் மீடியா பக்கம் வந்தாலே மக்கள் எல்லோரும் எப்படி ஆர்வத்துடன் பேசுவாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா இதை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. விஷால் அவர்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தான் பல பொருள்களை பார்த்தீங்கன்னா கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இன்னொரு பக்கத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன தாண்டா ஆச்சு இதுக்கு நடுவுலன்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன தான் நடந்திருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். விஷாலோட ஒரு சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்கை பார்த்துலாம். ஸோ இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, விஷால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க இதுக்கு. விஷால் அவங்க தமிழ் சினிமாவில் எப்போ என்ட்ரி கொடுத்தாங்கன்னா ஸோ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட ஃபஸ்ட்டு படமான ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விஷாலோட ஃபஸ்ட்டு படம் என்னென்னா செல்லமே. இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பல படங்களில் பார்த்தீங்கன்னா துணை இயக்குனரை பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறதா, அதாவது பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சிருக்கிறதா பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க மக்கள். இவங்களோட ஃபஸ்ட்டு படமே பார்த்தீங்கன்னா தரமான இட்டு கொடுக்க தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா வளர ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நம்ம கண்டினியூவாக கன்சிஸ்டன்சியாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை தொடர்ச்சியாக பார்த்தா செல்லமே கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தம்ம தரமான தமிழ் படங்களை பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருந்தார் விஷால் அவர்கள். ஒரு நல்ல ஃபேன் பேஜையும் பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும் விஷால். இந்த ஒரு செல்லமே படம் எடுத்து முடிச்சிட்டோன்னே ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. படமும் நல்ல தரமான இட்டு கொடுக்க ஸோ இதுக்கப்புறம் தான் ஒரு பேக்ரவுண்டில் ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா விஷால் அவங்களுடைய கண்களில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா விஷாலுக்கு தெரியுது. இதுக்கப்புறம் தான் விஷால் அவங்களுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவன் இவன் படம் வந்திருக்கும். ஸோ அந்த அவன் இவன் படத்தை யாரெல்லாம் பார்த்துருக்கேன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஒரு படத்தை பார்த்துட்டு யாராலையும் பார்த்தா இவங்களோட நடிப்பை மிஸ்ஸே பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி வச்சிருப்பாரு அவன் இவன் படத்தில்.
என்ன தான் கொஞ்சம் மக்களுக்கு பிடிச்சாலும் இன்னொரு பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு அவன் இவன் படம் பார்த்தா நிறைய பேருக்கு பிடிக்காமலே போயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா சரியான இட்டு கொடுக்கலன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் படம் கொஞ்சம் லைட்டாக ஃப்ளாப் ஆகிடுச்சு. அதனால் என்னென்னா மதகராஜா இந்த ஒரு படம் பார்த்தா ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சொல்லலாம். இந்த ஒரு படத்தை பார்த்துட்டு எல்லோரும் இந்த படத்தோட விழாவில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு இருப்பாங்க விஷால் அவர்கள். ஸோ ஹீரோவாக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கை காலில் நடுக்கம் கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தா நூற்றி மூணு டிகிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காய்ச்சல் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டாக்டர் எல்லாமே செக் பண்ணி விஷால் அவர்களும் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவங்க தான் இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தா சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன நடந்ததுன்னா விஷால் அவங்க பார்த்தா டாக்டர் சொல்கிறத கேட்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகல. டாக்டர் என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா விஷால் அவங்க பார்த்தா தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுடைய உடல்நிலையை நல்லா மேம்படுத்தணும், ஸோ உடம்பை நார்மலாக வச்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போராட்டம் இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட அதுக்கப்புறம் நான் பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதை வேறு கொஞ்சம் பார்த்துக்கணும்னு சொல்கிற மாதிரி தான் இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்தா விஷால் அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. டாக்டர் வீட்டில் இருக்கிறத சொல்லியும் பார்த்தீங்கன்னா கேட்காம விஷால் அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமாச்சு நான் அந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வருகிறேன்னு பார்த்தா டாக்டர்கிட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ அதனால தான் அங்கே போய் அந்த ஒரு மைக்கை பிடிச்சி பேச சொல்ல பார்த்தீங்கன்னா கை கால்லாம் நடுக்கம் கொடுத்துருக்கு. ஸோ அதனாலேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லோரும் அவங்க பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கம், புகைப்பழக்கம் இது ரெண்டுமே இருந்திருக்கு. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா புகையை பிடிக்கிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ குடிப்பதை பார்த்தீங்கன்னா இரண்டு வருஷமாக செய்யறதே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்படி இருந்தும் விஷால் அவங்களுக்கு என்ன காரணத்தினால இது வருதுன்னு ஒன்றும் சரியாக புரியல. ஸோ உங்களுக்கு எதனா தெரியுமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு ஒரு வேறு ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம்.